வனத்தெய்வ வழிபாடுகளில் பழமையான வழிபாடுகளில் ஒன்று ஈழத்தில் வன்னித்தமிழர்கள் பின்பற்றும் வன்னித்தெய்வ வழிபாடாகும். இவ்வழிபாடு இன்றும் வன்னியின் குமுழமுனை பிரதேசத்தில் இடம்பெறுகின்றது. குமுழமுனையின் ஆண்டாங்குளம் வனப்பகுதியில் இவ்வழிபாடு இடம்பெற்று வருகின்றதனை இன்றும் காணலாம். வயல்வெளிகள், இரண்டு ஆறுகள், பெரும் வனம் என்பவற்றை கடந்து சென்றால் வனத்தெய்வ வழிபாடு நடைபெறும் இடத்திற்கு சென்றடையலாம். தமிழர்களின் வழிபாடுகளில் முற்றிலும் மாறுபட்ட வழிபாட்டு முறைகள் வன்னித்தெய்வ வழிபாட்டில் காணப்படுகின்றன. வன்னித்தெய்வத்திற்கு உருவமில்லை. வனத்தின் உட்பகுதியில் மரத்தின் கிளைகளைக் கொண்டு பந்தலிட்டு அப்பந்தலைச் சுற்றி தீப்பந்தங்கள் கொளுத்தி வைத்து வழிபாடு ஆரம்பமாகும். பூசகர் ஒருவர் மௌனமாக நின்று இவ்வழிபாட்டினை மேற்கொள்வார். வன்னித்தெய்வத்திற்கு அமுது படைத்து வழிபடுவது மரபாகும். அமுது செய்த பானையினை முக்காலி அமைத்து அதன் மேல் வைத்திருப்பார்கள். பூசை நடைபெறும் சமயத்தில் ஒருவரும் சத்தமில்லாமல் அமைதியாக நிற்க வேண்டும் என்பது இங்கு முக்கியமான விதியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. வனமே அமைதியாக இருக்கும். பூசை முடிந்தவுடன் பூசாரி அவர்கள் அனைவருக்கும் திருநீறு அணிவித்து விடுவார். பின்பு அனைவருக்கும் அமுது வழங்கப்படும். அமுதானது பனை ஓலையால் செய்யப்பட்ட பெட்டியிலேயே வழங்கப்படும். பூசை நடைபெறுவதற்கு முன்பே பனை ஓலையை வெட்டி அப்பெட்டியினை செய்து விடுவார்கள். அமுது அனைவருக்கும் வழங்கப்பட்டாலும் பூசாரி உண்ட பிறகே அனைவரும் அதனை உண்ண வேண்டும். நெய் கலந்து பாலை சேர்த்து அமுது பொங்கப்பட்டிருக்கும். அதனுள் தேங்காய் சொட்டுகள் போடப்பட்டிருக்கும். சீனியும் சர்க்கரையும் இதற்கு சேர்க்க மாட்டார்கள். கப்பல் வாழைப்பழத்துடன் அமுதை உண்ண வேண்டும். பெட்டியில் போடப்பட்ட அனைத்தையும் உண்டு முடிக்காமல் எழும்பக்கூடாது. வீட்டையும் கொண்டு வரக்கூடாது. அனைத்தும் அங்கேயே தீர்ந்துவிட வேண்டும். குறிப்பாக பெண்கள் இதில் எக்காரியமும் செய்யக்கூடாது என்பது இங்கு மிக மிக முக்கிய விதியாக பின்பற்றப்பட்டு வருகிறது.
இது ஆதி முதல்ல இப்போ உங்களுக்கு இப்போ நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் எல்லாம் அந்த கடை பிடிச்சி வந்த அந்த மாடு வச்சிருக்கிறார்கள், வயல் விதைக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு நேர்த்தி வச்சுட்டு செய்தால் அது அப்படியே நடக்கும். அப்போ அது அதில் இருந்து இதை நாங்கள் நடுக இதை கடைப்பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய ஆட்கள் எல்லாம் இதைத்தான் செய்து வாரங்கள். வன்னி தெய்வத்துக்கு நேற்று காட்டில் போகிறோன்றாலும் சரி, இல்லாட்டிக்கு நாங்கள் ம எங்கே போகலும் ஒரு ஆற்றுல இறங்குறாண்டாலும் சரி, வன்னி தெய்வமே என்று சொல்லி கொண்டு மனதுக்கு கும்பிட்டு கொண்டு இறங்குனா ஒன்றுமே நடவாது. இதுதான் இங்கே இது ஒரு பெரிய இது. இதுதான் எங்கட இது நெடுக நாங்கள் செய்து வந்த இடம். பாலும் தனியாக வளர்ந்து நேர்ந்து வச்சு வளர்ந்து நேர்ந்து வச்சு பால், மற்றது நெய், அரிசி இதெல்லாம் போட்டு அதை நாங்கள் ச சமைக்கிறோம். அதை அமுது சமைக்கிறோன்னு சொல்கிறோம். அப்போ அப்படியே செய்து வந்தால் அதுக்கு நெய் விட்டு எல்லாம் கண்டு அது தெய்வத்துக்கு படைச்சி எல்லாம் முடிய நாங்கள் காவல் பண்ணுற ஒரு எங்களோட மாடு கண்டு எங்கே காண போகுதோ, எந்த திசைக்கு போகுதோ, இந்த அந்த எங்கே போகுதோ அந்த இதுக்கெல்லாம் காவல் பண்ணி தென்னை தேங்காயை நேர்ந்து கட்டுறோம். கட்டினால் அந்த மாட்டுக்கு புலி பிடிக்காது, அப்போ அந்த நோய் வராது.
அப்படி இது பொம்பளைகள் இதுக்கு வந்து பொம்பளைகள் வரக்கூடாது. மற்றது இந்த இந்த தெய்வத்துக்கு நாங்கள் படைக்கிற அமுதோ இல்லாட்டி இந்த திருநூறோ இந்த இதுகள் ஒன்றும் அவைகள் போ- தொடக்கூடாது. அவைகள் அதில் அவைகள் விலக்கப்பட்ட ஆட்கள். ஏனென்றால் அந்த எல்லையக்கேம் வரக்கூடாது பொம்பளைகள். சாம்பாடும் சாப்பாடும் கொண்டு போகக்கூடாது. புறத்தியில் கொண்டு போய் எல்லாம் கண்டு இந்த பொம்பளைகள் புழங்குற இடத்த கூடி அந்த தெய்வத்தின் இது வைக்கக்கூடாது.
இவ்வாறு இவ்வழிபாடு செய்வதற்கான பிரதான நோக்கம் வனவிலங்குகளில் இருந்து தமது பசுக்களை பாதுகாப்பதற்காகும். அது மட்டுமல்லாமல் விவசாயம் நன்றாக செழிப்புடன் வளரவும் வன்னி தெய்வத்தை வழிபாடு செய்கிறார்கள். இவ்வழிபாட்டினை செய்து தேங்காய் கட்டிவிட்டால் காடுகளில் திரியும் மாடுகளுக்கு எவ்விதமான ஆபத்தும் நேராது. அது மட்டுமல்லாமல் மாடுகள் தொலைந்தாலும் வன்னி தெய்வத்தினை நினைத்து நேர்ந்து தேங்காய் கட்டி வைத்தால் தொலைந்த மாடு உடனே கிடைத்துவிடும் என்பது இவர்களின் பூரணமான நம்பிக்கையாக இன்று வரை இருந்து வருகிறது.